வணக்கம் நேர்கே ஏகியுசி குரூப் யூடியூப் சேனலுக்கும் உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் இருபது எட்டு ரெண்டாயிரத்து இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் இந்த நினசை விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் உடமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் சின்ன சேலத்தில் அதிகபட்சமாக பதினோரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் ஐம்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் வேலூரில் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் வெளிநிலவரத்தை பார்க்கலாம் தினசரி வெளிநிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொங்கனாபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் பன்ருட்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொளத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும் தலைவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது செஞ்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் முசலம்பட்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது தொடர்ந்து போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்